اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن أم سلمة رضي الله تعالى عنها قالت: دخل رسول الله صلى الله عليه وسلم على أبي سلمة وقد شق بصره فأغمضه، ثم قال: إن الروح إذا قبل تبعه البصر، فلج ناس من أهله وقال: لا تدعوا على أنفسكم إلا بخير، فإن الملائكة يؤمنون على ما تقولون. ثم قال: اللهم اغفر لأبي سلمة وارفع درجته في المهدين إلى آخره، أو قال النبي صلى الله عليه وسلم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடம், ஒரு மனிதனுடைய ரூஹ் பிரியப்பட்ட பிறகு, உயிர் பிரியப்பட்ட பிறகு அவர்களுடைய கண்களை மூடுவது, அவர்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்வது, அங்கு அது சம்பந்தப்பட்ட பாடம். உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், என் முதல் கணவர், அதாவது அபு சலமாவின் இறுதி நாளில் அவரது பார்வை நிலைகுத்தி நின்றபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவருடைய கண்களை மூடிவிட்டார்கள். பிறகு உயிர் கைப்பற்றும் போது பார்வை அதை பின்தொடர்கின்றது என்று கூறினார்கள். அப்பொழுது அபு சலமாவின் குடும்பத்தார்கள் சப்தமிட்டு புலம்பி அழுதனர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களுக்காக நீங்கள் நல்லதை தவிர வேறு எதையும் வேண்டாதீர்கள், ஏனெனில் நீங்கள் சொல்வதற்கு வானவர்கள் ஆமீன் கூறுகின்றனர் என்று கூறினார்கள். மேலும் துஆ செய்தார்கள். எப்படி? அல்லாஹும்ம اغفر லி அபீ சலமத வ ரஃபஅ தரஜதஹு ஃபீ மஹதீன வ கலபஹு ஃபீ அகீபின அகீபிஹி ஃபில் காபிரீன வக்ஃபிர் லனா வ லஹு யா ரப்பல் ஆலமீன் வஃப்ஸஹ் லஹு ஃபீ கப்ரிஹி வநவ்விர் லஹு ஃபீஹி என்று துஆ செய்தார்கள். அதாவது இறைவா, அபூ சலமாவை மன்னிப்பாயாக, நல்வழி பெற்றவர்களிடையே அவரது தகுதியை உயர்த்துவாயாக, அவருக்கு பிறகு எஞ்சியிருப்போருக்கு அவரை விட சிறந்த துணையை வழங்குவாயாக. அகிலத்தின் அதிபதியே, எங்களுக்கும் அவருக்கும் மன்னிப்பு அருள்வாயாக, அவரது மண்ணறையை விசாலமாக்குவாயாக, அதில் அவருக்கு வெளிச்சத்தை ஏற்படுத்துவாயாக என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள் என்பதாக சொல்லப்படுகின்றது. இதில் முதல்ல மூணு விஷயங்களை குறிப்பிடுகின்றார்கள். அதை வேறொரு ஹதீஸில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அதே வலியுறுத்தி சொல்றாங்க. என்ன அப்படின்னா, நாம் நல்லா பார்க்கலாம், ரூஹ பிரியக்கூடிய அந்த கடைசி தருணத்தை நாம் பார்க்கும் பொழுது நமக்கு தெரியும், அவர்களுடைய பார்வைகள் சத்தங்கள் ஒன்று வரக்கூடியது ஒன்று இருக்கும், அவர்களுடைய பார்வைகள் மேல் நோக்கி சென்று கொண்டே இருக்கும். இந்த கருவிழிகள் எல்லாம் சென்று மறைந்து விடும். வெண்மையாக அவர்களுடைய கண்களுக்கு தெரியும். நம்முடைய பார்க்கும் பொழுது அவர்களுடைய அந்த வெள்ளக்கரு மட்டும்தான் தெரியும், கருப்பு கருவெல்லாம் மறந்திருக்கும், கருப்பு விழிகள் மறைஞ்சிருக்கும். இப்ப இந்த நிலை குத்துதல் என்று சொல்வார்கள், இது போல இருக்கும். இதுக்கு காரணம் என்ன? அப்படிதான் பார்ப்பாங்க, ரூஹ் போல போல தெரியுது, ஏதோ இவருக்கு முடிஞ்சுங்க, நேரம் முடிஞ்சிட்டு இருக்கு, முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடியது சொல்லுவாங்க. பார்க்கக்கூடியவர் பெரியவர்கள் முன்னோர்கள் சொல்லுவாங்க. ஆனா அதனுடைய காரணம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த ரூஹை கைப்பற்றி செல்லக்கூடிய சமயங்களில் அவர்களுடைய ரூஹ் என்பது கைப்பற்றி செல்லும் பொழுது இவர்களுடைய பார்வை அதை பின்தொடர்ந்து சென்று கொண்டே இருக்குமா. ரூஹ் தான் போது, இந்த பார்வை இருக்கின்றது, இந்த ஒளியாகின்றது, அந்த ரூஹ தன்னுடைய ரூஹ போகக்கூடிய ரூஹை அப்படியே பார்த்துக்கிட்டே போகும். அதனாலதான் அதை எடுத்துக்கொண்டு போகக்கூடியவர்களை மாணவர்களை பார்க்கும் பொழுது இந்த கண் வந்து மேலே சென்று கொண்டிருக்கின்றது அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அதுக்கு அடுத்து அந்த சமயத்தில் நீங்க உடனே இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே அங்க ஒப்பாரி வச்சு உலகம் மட்டும் அழுக ஆரம்பிச்சுவாங்க. எல்லா வீட்டிலும் நடக்கக்கூடியதுதான். இறந்துட்டாங்க அப்படின்னு போயிடுச்சு, தெரிஞ்சிருச்சு, வஃபாத் ஆயிட்டாங்க, எங்களுக்கு அதை இது தெரிஞ்சிருச்சுன்னா அது போல அழுக ஆரம்பிச்சிருவாங்க, புலம்ப ஆரம்பிச்சாங்க. நீங்க செய்யாதீர்கள் ரசூலுல்லாஹி சொல்றாங்க. ஏன் அப்படின்னா நீங்க ஏதாச்சும் சொல்லிட்டு அழுகிறது உங்களுடைய அந்த வேகத்தை காட்டக்கூடிய சமயங்கள்ல நீங்க அது போன்று சத்தமிட்டு அழக்கூடிய சமயத்தில் அங்கு வானவர்கள் இருந்து கொண்டிருப்பார்கள், அதற்கு அவர்கள் ஆமீன் சொல்லி விடுவார்கள். நீங்க என்னை விட்டு போயிட்டீங்க, நான் இங்க என்ன செய்யுங்க, நான் அனாதை ஆயிட்டேனா, இதான் என்னை காப்பாற்றுறாங்க இல்லை, இங்க வாழ்வதற்கே எனக்கு தகுதி இல்லை அப்படிங்கிற வார்த்தைகள் எல்லாம் அவர்கள் அந்த எமோஷனை எங்கே வெளிப்படுத்துவார்கள். அது அப்படி வெளிப்படுத்தக்கூடிய சமயங்களில் மாணவர்களுடைய ஆமையுடன் உங்களுடைய வார்த்தைகள் கலந்துவிடும். அப்ப என்ன ஆயிரும், நம்மளுடைய செயல்பாடும் அப்படி ஆகிவிடும் என்பதைத்தான் ரசூலுல்லாஹி சொன்னாங்க, நீங்க அப்படி சொல்லாதீங்க. உங்களுக்கும் என்ன செய்யுங்க, நீங்கள் நல்ல விஷயங்களை சொல்லுங்கள். உங்களுக்காக நீங்கள் நல்லதை தவிர வேற எதையும் நீங்க கேட்காதீங்க, நல்ல விஷயங்களை நீங்கள் கேளுங்கள். தாய் இறந்து விட்டார்கள், தந்தை இறந்து விட்டார்கள், சகோதரன் இறந்து விட்டான், சகோதரி இறந்து விட்டால், அல்லது நண்பன் இறந்து விட்டான். இந்த சமயங்களில் நாம் பார்க்கக்கூடிய சமயங்களில் அவர்களிடத்தில் ரூஹ போன சமயத்தில் நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா அப்ப நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள், அல்லாஹ் நீங்க இருந்தது போன்று எங்களுக்கு எப்படி உதவி செய்தானோ இதை விட மென்மேலும் எங்களுக்கு உதவி செய்யணும். அல்லாஹ் வழியில தான் இருக்குது எல்லா ஒன்றுமே. அங்குதான் நான் கேட்கக்கூடியது என்னுடைய வாழ்க்கை தரங்கள் இனி செழிப்பாக ஆகணும் அப்படின்னு நீங்க துஆ செய்யுங்க. உங்களுக்கு நல்லதவே கேளுங்க. அந்த வானவர்களுடைய ஆண்மையுடன் கலக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு அல்லாஹ் அதை நன்மையாக ஆக்கி தருவார் என்றார். மூன்றாவதாக துஆ செய்தார்கள். அந்த துஆ தன் மேலே ஓதப்பட்டது. முதல்ல எடுத்த உடனே அவர்களுடைய பெயர்களை சொல்லி அவர்களுக்காக வேண்டி மன்னிப்பு கேளுங்கள். ரசூலுல்லாஹி கேட்டிருக்காங்க, அல்லாஹும்ம கஃபிர் லி அபி சலமத, அபி சலமாவை நீ மன்னிப்பாயாக, இறைவா அவரை நீ மன்னிப்பாயாக என்பதாக, நேர்வழியில் பெற்றவர்களுடைய அவர்களது தகுதியை உயர்த்துவாயாக என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீண்ட அந்த துஆவை செய்திருக்கின்றார்கள். நாம் இந்த மூன்று விஷயங்களைத்தான் அங்கே கையாள வேண்டும் என்பதை நமக்கு இந்த ஹதீஸின் வாயிலாக வலியுறுத்துகின்றது. நம்மை விட்டு பிரிந்து சென்ற நம்முடைய முன்னோர்கள் மூதாதையர்களுடைய கபர்களை அல்லாஹு தஆலா சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்கி தந்தருள்வானாக. நம்மை மரணத்திற்கு முன்பதாகவே நம்முடைய கடன்களை நீக்கப்பட்டவர்களாக, பாவங்களை மன்னிக்கப்பட்டவர்களாக, துய்ய மனிதர்களாக கலிமா தையிபாவை நசீபாக்கி அல்லாஹு தஆலா நம்முடைய மரணத்தை தந்தாருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக, வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன், வ ஸலாமுன் அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.